வணக்கம். இன்று அறுபத்தி மூன்றாவது குறள். தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தந்தம் வினையான் வரும். இந்த குறளின் விளக்கம்: தம் மக்களே தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர் கூறுவர். மக்களாகிய அவர்கள் பொருள்கள் அவரவருடைய வினையின் பயனால் வந்து சேரும். எளிய முறையில் விளக்கம்: ஒரு மனிதனுக்கு உண்மையான செல்வம் அவன் குழந்தைகள்தான். அவர்களுக்கோ அவர்களின் செல்வம் அவர்களே செய்யும் நல்ல செயல்கள்தான். ஆங்கிலத்தில் விளக்கம்: A man's real wealth is his children, and their wealth is the result of their own good actions. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.